நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் வந்து 23ஆம் தேதி வந்து நடைபெற இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. தற்போதைக்கு வந்து இந்த பிரம்மாண்ட மாநாடு வந்து நடைபெற இருந்த நிலையில் வந்து எக்கச்சக்கமான தடைகளை தாண்டி தற்போதைக்கு விஜயோடைய மாநாடு வந்து 23ஆம் தேதி வந்து நடக்க இருப்பது வந்து உறுதியாக இருக்குதுங்க. அதாவது போலீஸ் தரப்பில் வந்து 33 நிபந்தனைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்காங்க. 33 விதிகளையும் வந்து நிபந்தனைகளை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும்னு 21 கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்காங்க. 21 கேள்விக்குமே வந்து விஜய் தரப்பில் வந்து பதிலளிக்கப்பட்டு தற்போதைக்கு இந்த மாநாடுகள் வந்து நடக்கப்படுதுங்க. விதிகளை கேட்டிங்கன்னா உங்களுக்கே வந்து அவ்வளோ அலர்ஜியாக தாங்க இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட விதிகள் எல்லாம் வந்து போடப்பட்டிருக்காங்க. முன்னதாக வந்து மாநாடு நடத்துறதுக்காக வந்து 21 கேள்விகள் பட்டியலை வந்து விக்கிரவாண்டியிலிருந்து போலீஸ் நிலையம் மூலம் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து கடந்த 2ஆம் தேதி வந்து ஒரு கடிதத்தின் மூலம் வந்து பெற்றுக்கொண்டாருங்க. பின்னர் வந்து அந்த கடிதத்துக்கு வந்து கரெக்டான 21 கேள்விகளுக்கும் குறித்து நடிகர் விஜய் சட்ட நிபுணருடன் உரிய ஆலோசனை நடத்தி அதற்கான பதிலை வந்து அவங்க அளிக்கப்பட்டு பின்பு 6ஆம் தேதி வந்து துணை போலீஸ் சூப்பரண்டுடன் வந்து சுரேஷிடம் வந்து அளிக்கப்பட்டதாக வந்து கூறப்படுங்க. இந்த கடிதத்தின் மூலம் வந்து அவங்க கலந்தாலோசித்து 2 நாட்களில் வந்து முடிவு செய்யப்படும் சொல்லிட்டு போலீஸ் நிலையில் கூறப்பட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு இந்த மாநாடு வந்து நடத்தப்படுறதுக்கு அனுமதி வந்து வழங்கியிருக்கிறதாக வந்து கூறப்படுறதுங்க. இதன் மூலம் வந்து 33 விதிகளை வந்து இந்த போலீஸ் நிறுவனத்தின் மூலம் வந்து பெற்றிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடைபெறும் இடம், வாகனங்கள் நிறுத்தும் இடம் உள்ளிட்ட மாநாடு சம்பந்தப்பட்ட இடங்களில் வரைபடங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. தவெக தலைவருடைய விஜயோடைய கருத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெற்றி கொடி ஏந்துவோம் வாகை சூடுவோம் சொல்கிற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பங்கு பெற தேர்தல் ஆணையம் வந்து அனுமதித்தாகதாகவும், கட்சியின் முதல் மாநாட்டிற்காக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை காத்திருக்குங்கள். தமிழக மக்களுக்கான தலையாய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவோம். திசைகளை வெல்லப்போவதற்கான முன்னறிவிப்பான இப்போது முதற்கட்ட நமக்காக முதற்கதவு திறக்கப்பட்டதாகவும், தமிழகத்தின் கொள்கை பிரகடனம் முதல் மாநில மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ளன. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற அடிப்படை கோட்பாடோடு அரசியலை அணுகுவது கொள்கையுடைய கொண்டாட்டமே. அரசியல் கட்சிக்கான சட்டப்பூர்வ பதிவுக்கான அனைவரும் காத்திருந்தோம். தற்போது அனுமதி கிடைத்துள்ளதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாருங்க. விஜயுடைய கட்சிக்கு கொடுக்கப்பட்ட 33 நிபந்தனைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்குது. அதாவது மாநாடு நடைபெறும் இடம், வாகனங்கள் நிறுத்தும் இடம் உள்ளிட்ட மாநாடு சம்பந்தப்பட்ட இடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வரைபடங்களை வந்து சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மாநாடு பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளீர்கள். அதற்கான மாநாடு பந்தலுக்கு பிற்பகல் 1:30 மணிக்குள் தொண்டர்கள் வந்து பந்தலுக்குள் வந்துவிட வேண்டும். பிற்பகல் 2 மணிக்கு மேல் மாநாட்டிற்கு பங்கு பெறும் தொண்டர்களை அனுமதிக்க மாட்டார்கள் என்று சொல்லியிருக்காங்க. மாநாட்டிற்கு ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து யார் தலைமையில், எந்த பிரதிநிதிகள் தலைமையில் எத்தனை பேர் வர உள்ளார்கள் என்ற விவரங்களை கொடுப்பத வேண்டும் சொல்லியிருக்காங்க. மாநாட்டிற்கு 250 வேன்கள், 250 கார்கள், 100 பஸ்கள், 1000 மோட்டார் சைக்கிள்களில் வருவார்கள் என கூறியிருந்தீர்கள். இவற்றை கணக்கு செய்தால் இத்தனை வாகனங்களில் 20,000 பேர் மட்டுமே வந்து வர முடியும். நீங்கள் ஆனால் 50,000 பேர் வந்து வருவார்கள் என்று வந்து அனுமதி வாங்கியிருக்கீங்கள். அதுக்கான பதிலை வந்து நீங்கள் கரெக்டான வந்து செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து மாநாட்டிற்கு செல்ல தடுப்புகள் அமைத்து வழித்தடம் அமைக்க வேண்டும். கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள் அமர்வதற்கான நெரிசல் இல்லாமல் தனியாக இடம் ஒதுக்க வேண்டும். நடிகர் விஜய் வருவதற்கு தனி வழி ஏற்படுத்தி அதற்கு தடுப்பு அமைக்க வேண்டும். மாநாடு நடத்தப்படும் இடம் அருகில் உள்ள கிணறுகள், போர் சம்பந்தப்பட்ட எதுவாக குழிகள் இருந்தாலுமே வந்து மூடப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. மின் ஒயர்கள் செல்லும் வழியில் நாற்காலிகள் வந்து போட தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிற அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மாநாடு பகுதிகளில் விபத்துகளை தவிர்க்க அலங்கார வளைவு, தேசிய நெடுஞ்சாலைகளில் கொடிக்கம்பம் நடுவது ஆகியவற்றை வந்து தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஆர்ச்சி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கலையரங்கமும் வந்து ரோட்டு சைடில் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாகனங்கள் நிற்கும் இடத்தில் போக்குவரத்தை சரி செய்ய பாதுகாவலரும் நியமிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மாநாடு மேடைகள் வந்து கரெக்டான பொசிஷனில் வந்து எந்த அளவு அவங்க சொல்லியிருக்காங்க அந்த லெவலுக்கு தாங்க அதை கட்டப்பட போடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான 33 நிபந்தனைகளை வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய போலீஸ் துறையினால் வந்து விதிக்கப்பட்டிருக்குங்க. அதை வந்து பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறினால் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்புள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை தடைகளை தாண்டி தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு வந்து பிரம்மாண்ட ரீதியில் வந்து நடக்க இருப்பதாக வந்து ரசிகர் மத்தியில் தெரிஞ்சதுமே வந்து பட்டாசுகள் வெடித்து வந்து ரசிகர் மத்தியில் வந்து கொண்டாடப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த புஸ்ஸி ஆனந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா தவெக பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா கடலூரில் வந்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தை வந்து அவர் வந்து தொடங்கியிருக்காருங்க. தற்போதைய அவர் கட்சி மூலம் வந்து தற்போதைக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய பிரம்மாண்ட மாநாடு வந்து 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. விக்கிரவாண்டியில் வந்து இந்த பிரம்மாண்ட மாநாடு எப்படி நடக்க இருப்பதாக அவங்களோட கொள்கை, அவங்களோட கொடி, அவங்களோட கட்சியோட பிரதிநிதி எல்லாமே வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.